அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. இன்னைக்கு நம்ம ஒரு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிரௌனோட உடலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இங்கிலீஷில் ஃபேரான்னு சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இது யார் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட் நான் அதுலேருந்து வந்துடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ஒரு மனித உடல் இருக்குன்னா அது இறந்ததுக்கப்புறம் அது எப்படி எந்த மாதிரி மாறும், அது டீகம்போஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த டீகம்போஸ் சொல்லுவாங்க. அது எவ்வளோ நாள் நடக்கும் அதை பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நார்மல் ஒரு இப்போ உடல் வந்து நம்ம ஒரு மரணத்திற்கு அப்புறம் வந்து அதை நம்ம புதைக்கும் போது, இப்போ புதைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது டீகம்போஸ் ஆக 10 days ஆகும். டீகம்போஸ்னால் என்னென்னா எலும்பு கூடு வரையும் ஆகிறதுக்கு. நம்ம வெளியே அப்படியே எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு ப்ராப்பர் மெஷர்ஸும் இல்லாமல் அப்படியே எக்ஸ்போஸ்டாக ஒரு ஹியூமன் பாடி இருந்துச்சுன்னா 10 days ஆகும்னு சொல்லிட்டு சில ஆர்டிக்கலில் சொல்கிறாங்க. இதுவே நம்ம ஒரு காஃபினில் போட்டு நம்ம புதைக்கும் போது சரியான, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1.2 மீட்டர்ஸில் நம்ம புதைக்கும் போது அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாள் ஆகும். ஸோ அதில் இருக்கிற டிஷ்யூஸ்லாம் வந்து செவரல் இயர்ஸ் கூட வரும். ஸோ இப்போது காஃபினில் இந்த மாதிரி நம்ம போட்டு பண்ணும்போது சில இது வந்து 5 to 10 years வரையும் ஆகும் டீகம்போஸ் ஆக. ஸோ ஒரு உடல் வந்து எப்படி டீகம்போஸ் ஆகுன்னு சொல்லிட்டு இப்போ நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ ஒரு உயிர் இப்போ மரணம்ன்றது மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, சயின்டிஃபிக்காக நம்மளுக்கு உடனே அடுத்த செகண்டே வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம பாடி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே செயலிழந்துடாது. ஸோ ஒவ்வொரு ஆர்கனாக ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக தான் செயலிழந்துகிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு எது செயலிழக்கும் அப்படின்னா பிரெயின் செல்ஸ் சொல்கிறாங்க. ஸோ பிரெயின் செல்ஸ் தான் ஆக்சிஜன் வந்து உடலில் 3 நிமிஷத்துக்கு மேலே ஆக்சிஜன் இல்லைன்னா முதல்ல செயல் இருக்கிறது பிரெயின் செல்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் மசில் செல்ஸ். ஸோ நம்ம சதையில் இருக்கிற செல்ஸ் வந்து அது கொஞ்சம் செவரல் ஹார்ஸ் இருக்கும், செவரல் ஹார்ஸ் வரையும் உயிரோடு இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது வந்து செயல் இழக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா போன் செல்ஸ் வந்து செவரல் டேஸ் வரைக்கும் அது உயிரோடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல செயலில் இருக்கிறது brain cells, second muscles and மூணாவது போன். அதுக்கப்புறம் தான் கடைசியாக ஒவ்வொரு ப்ராசஸாக நடந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டெத்துன்றது ஒரு ஈவெண்ட் மாதிரி கிடையாது, சயின்டிஃபிக்காக அது ஒரு ப்ராசஸ்.
ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு செல்ஸாக இதுவாகிட்டு அதுக்கப்புறம் தான் வரும். இன்னொன்று சொல்லுவாங்க, இப்போது இந்த டிடெக்டிவ்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ க்ரைம் சீன் போகிறாங்க அப்படின்னா உடம்பு தொட்டு பார்ப்பாங்க, அது வந்து எவ்வளோ கோல்டாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு பாடி வந்து ஃபஸ்ட்டு 12 மணி நேரத்து வரையும் சூடாக தான் இருக்கும். 12 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஜில்லுன்னு ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை வச்சு அந்த டெத் வந்து எப்போ நடந்திருக்கு, ஸோ அதை வச்சு அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸ், ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒவ்வொரு உடலும் டீகம்போஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு உடல் கம்ப்ளீட்டாக டீகம்போஸ் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் அது எவ்வளோ ப்ரிசர்வ் பண்ணாலும், இப்போ நார்மலாக நம்ம ப்ரிசர்வ் பண்ணுறது மேக்ஸிமம் 10 இயர்ஸ் ஆகும். அதுக்கு மேலே கண்டிப்பாக டீகம்போஸ் ஆகிட்டு அந்த போன்ஸே நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ இது இருக்கட்டும், இது வந்து இப்போதைக்கு நார்மல் நம்ம பண்ணுறது. பட் வந்து மம்மிஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். இந்த இஜிப்டியமில் ரொம்ப இஜிப்டியன்ஸ் அவங்க வந்து இந்த ஹியூமன் பாடியை ப்ரிசர்வ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு பிலீஃப் என்னென்னா, அந்த ஹியூமன் பாடியை அழிஞ்சிட்டா அவங்களோட சோலும் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவங்க பிலீஃப்னால அவங்க ஹியூமன் பாடியை ப்ரிசர்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க வந்து அப்போவே அவங்க நிறைய டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு அப்படிலாம் யூஸ் பண்ணி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதில் சிலது எப்படின்னா, இப்போ ஒரு உடலை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அதில் என்ன இருக்கணும்னா, பாக்டீரியா போகாத அளவுக்கு அது கொஞ்சம் இது பண்ணணும். அதுக்கப்புறம் ஆர்கானிசம்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது புழு இந்த மாதிரிலாம் வந்துடும். கொஞ்ச நாள் ஒரு பாடி டீகம்போஸ் ஆகும்போது அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் வரக்கூடாத ஒரு சுச்சுவேஷனை அவங்க ஏற்படுத்தணும். ஸோ ஈஜிப்டியன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மொத்தமாக அந்த உடலை ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த ஆர்கானிசம்ஸ் இந்த மாதிரி புழு பூச்சி இந்த மாதிரிலாம் எதுவும் வர முடியாத அளவுக்கு அவங்க ஒரு அவ்வளோ பார்த்து பத்திரமா அந்த உடலை ப்ரிசர்வ் பண்ணிவிட்டு காஃபினில் வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ நான் ஏன் இதை அப்படி சொல்கிறேன்னா, இப்போது ஃபிரௌன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. ஆக்சுவலி இப்போது 3000 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க 1200 BC முன்னாடி இருந்தவங்க. அவங்க ஒரு அரசர். ஸோ அவங்களோட உடல் இன்னும் வந்து மியூசியமில் வச்சுருக்காங்க. ஸோ நான் ஏன் இப்போ இதுக்கு முன்னாடி அந்த டீகம்போஸ்லாம் சொன்னேன் அப்படின்னா, எதுக்கு இப்போ 3000 வருஷம் நான் சொல்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிடலாம். பட் ஒரு டீகம்போசிஷனோட ப்ராசஸ் இப்போ ரியலாக சயின்டிஃபிக்கில் எப்படி நடக்குது, ஸோ அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். ஸோ மேக்ஸிமம் 10 இயர்ஸ்க்கு மேலே எவ்வளோ ப்ரிசர்வ் பண்ணாலும் 10 இயர்ஸ்க்கு மேலே அவங்களால அந்த உடலை அதே நிலையில் வச்சிருக்க முடியலை. அது ஒன்று, அந்த ஃபுல்லாக ஸ்கெலிட்டன் ஆகிடுது, இல்லை இந்த ஸ்கெலிட்டனே அந்த போன்ஸே எதுவுமே இல்லாமல் ஆகிடுது. ஸோ ஆனால் 3000 வருஷம் ஆகியும் இன்னும் அந்த உடல் அப்படியே அவ்வளோ ப்ரிசர்வ்டாக இருக்குது. ஸோ அதை எப்படி அதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்ப்போம். 1981 ஸோ அப்போ வந்து ஃப்ரான்ஸுக்கு ஒரு புது பிரசிடெண்ட் வராரு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த இந்த அவர் கேள்விப்படுறாரு, இந்த மாதிரி ஒரு மம்மி இருக்குது, அது வந்து இவ்வளோ நாள் ப்ரிசர்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விஷயம் வருது. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, இஜிப்டியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு மம்மி இருக்குல்ல, இதை எங்களுக்கு தாங்க, நாங்கள் ஆய்வு பண்ணிட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இஜிப்டியன் கவர்மெண்ட்டை கேட்குறாங்க. அவங்களும் அவங்க சொன்ன மாதிரி ஒரு அவங்களும் அவங்க மம்மியை வந்து இவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மாரேஸ் பக்கைல் அப்படின்னு ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார், ஃப்ரெஞ்சில் ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு ப்ரொஃபஸர். அவரோட தலைமையில் நடந்த ஒரு குழு, ஸோ ஃபுல்லாக சயின்டிஸ்ட், அவரோட தலைமையில் நடந்த ஒரு குழுவிடம் இந்த ஆய்வை ஒப்படைக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த ஃபேரா இந்த மம்மியை ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து எல்லாரும் வந்து இதை பார்க்கும்போது அந்த ப்ரொஃபஸருக்கு மட்டும் டவுட்டு, எப்படி இவ்வளோ நாள் இந்த மம்மியை வந்து இவ்வளோ நாள் ப்ரிசர்வாக இருக்குது, இந்த ஹியூமன் பாடி எப்படி 3000 அவருக்கு அப்போ தெரியாது, எப்படி இவ்வளோ நாள் இன்னும் அந்த அவருக்கு அந்த ஹியூமன் பாடி வந்து ப்ரிசர்வ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆர்வம். அவர் நல்லா உன்னிப்பாக தேட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட அந்த ஆய்வோட அறிக்கையை அன்றைக்கி நைட்டு அவங்க வெளியிடுறாங்க. அந்த அந்த ரிசர்ச் நடந்த அன்னைக்கு நைட்டு அவங்க கொடுக்குறாங்க. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இந்த உடலுக்கு மேலே அப்படியே உப்பால் ஒரு ஒரு உப்பு படிஞ்ச மாதிரி ஒரு லேயர் இருக்குது. அந்த ஹியூமன் அந்த பாடிக்கு மேலே ஃபுல்லாக ஒரு லேயர் மாதிரி கவர் ஆகிருக்கு. அது எதனால உப்பால் ஆயிருக்கு. ஸோ அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, இந்த உடல் கடலில் மூழ்கடிக்கப்பட்டது, மூழ்கடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை யாரும் மீட்டெடுத்து இந்த மாதிரி காஃபினில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி காஃபின் மீன்ஸ் அந்த ஈஜிப்டியன்ஸ் இந்த மம்மியை போட்டு அடைக்கிற ஒரு பெட்டி, அதில் போட்டு இவ்வளோ நாள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்கிறாங்க, எப்படி வந்து இப்போ கடல், இப்போ நார்மலாக ஒரு உடல் இருக்கும் போதே அதை இவ்வளோ வருஷம் பராமரிக்கிறது கஷ்டம், ஆனால் இது கடலில் வேற மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. ஸோ கடல் ஆள் கடலில் இருந்தால் தான் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை மூழ்கடிக்கப்பட்டு எப்படி இவ்வளோ பத்திரமா சேமிச்சு வச்சு பாதுகாத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிக்கிறார். இப்போ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த உடல். ஸோ வந்து இப்போ நீங்கள் 3000 இயர்ஸ் ஆனாலும் இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்காது, போன்ஸே இருக்காது அந்த இடத்துல. பட் இது வந்து அவ்வளோ ப்ரிசர்வ்டாக இருக்குது. ஸோ அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ தான் அவர்கிட்ட ஒருத்தவங்க சொல்கிறாங்க, முஸ்லீம்ஸ் வந்து இந்த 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 மாதிரி ஒரு உடல் வந்து கடலில் மூழ்கடிக்கப்பட்டது, அதை பற்றி அவங்களுக்கு விஷயம் தெரியும்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி முஸ்லீம்ஸ் இதை பற்றி தெரியும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இவர் நம்மளை அதெல்லாம் கண்டிப்பாக முடியாது, அதெல்லாம் இம்பாசிபிள், இந்த மாதிரி ஒரு இதை எப்படி அவங்களால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டுட்டார். அதுக்கப்புறம் அவங்க திருப்பி சொல்கிறாங்க, இல்லை முஸ்லீம்கிட்ட குரான்னு ஒரு வேதம் இருக்கான், they have a holy book called Quran அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு புத்தகம் இருக்கான், அதில் வந்து இந்த மாதிரி மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை எடுத்து காமிக்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஃபிரௌனை பற்றி என்ன இருந்துச்சு, அது யார் காலத்தில், மோசஸ் அவங்க காலத்தில், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் வந்தது. இந்த மாதிரி எடுத்து காமிக்கும் போது அவங்க கேட்டது அவங்களாலே நம்ப முடியல. என்ன இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி குரானில் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த உடலும் அதுவும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப அதை ரொம்ப உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த பாடியை வந்து அதான் ஒரு நாள் அந்த மாதிரி தான் அந்த ரிசர்ச் போச்சு. அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த உடலை ஈஜிப்டியன் கவர்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடிச்சுட்டு ரிசர்ச்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவர் ப்ரொஃபஸர் மொரைஸ் வந்து கிளம்பி வராரு, ஈஜிப்டுக்கு வராரு. இதை நான் இது கண்டுபிடிப்பேன், இது என்ன இருக்குது, பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த குரானில் இருக்கிற வசனம்லாம் பார்க்குறாரு. குரானில் இருக்கிற வசனம்லாம் பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. எப்படி 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புக்கு வந்து இந்த மம்மியை பற்றி இவ்வளோ தெளிவாக சொல்லுது. இந்த மம்மி 2200 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டே பிடிக்கப்பட்டது. ஸோ ஆக்சுவலி இந்த 200 இயர்ஸ் இப்போ அவர் அந்த அப்போ இருக்கும்போது 200 இயர்ஸ் ஆச்சு இந்த மம்மியை கண்டுபிடிச்சி. ஸோ ஜஸ்ட் 200 இயர்ஸ் தான் ஆகுது இதை கண்டுபிடிச்சி. பட் எப்படி 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அதுவும் இல்லாமல் ஈஜிப்டியன் ஹெரிட்டேஜ், இந்த மம்மியை ப்ரிசர்வ் பண்ணுறது இது மாதிரிலாம் கொஞ்சம் முன்னாடி தான் வந்துச்சு. ஆனால் இந்த ஈஜிப்டியன் ஹெரிட்டேஜ்லேயே இல்லாததை எப்படி அவங்க முன்னாடி பண்ணாங்க, எப்படி அவங்களுக்கு முன்னாடி தெரியும், இது எப்படி முகமது அப்படின்னு ஒருத்தவங்களால் இதெல்லாம் சொல்ல முடியும்? ஸோ அந்த மாதிரி நிறைய டவுட் வருது. அப்போ தான் குரானை ஃபுல்லாக தேடுறாரு. குரானை தேடும் போது அதில் நிறைய வசனம் வருது. ஸோ என்னென்ன வசனம் அப்படின்னா, குரானில் 10வது அத்தியாயத்தில் 92வது வசனம், 10th verse and 92. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, this day we save you in your body, then you will be a sign to those அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, உன்னோட உடலை நாங்கள் பாதுகாப்போம், நீ வந்து உனக்கு பின்னாடி வரவங்களுக்கு நீ ஒரு எடுத்துக்காட்டாக இருப்ப, ஒரு சைனாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப அப்போ ஒரு புதுசாக கண்டுபிடிச்சா எவ்வளோ சந்தோஷமாக ஆச்சரியமாக இருக்குமோ அந்த மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவர் அப்புறம் உடனே சொல்கிறாரு, I believe in Islam, I believe in Quran. So எனக்கு இஸ்லாத்துக்கு மேலே நம்பிக்கை இருக்குது, குரான் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இஸ்லாத்துக்கு வராரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் புக் எழுதுறாரு. என்ன புக்குனா, the Bible, the Quran and Islam, அந்த மாதிரி ஒரு புக் எழுதுறாரு. ஸோ எதனால் சொல்ல வரேன் அப்படின்னா, குரானில் அவ்வளோ தெள்ள தெளிவாக இப்போ கடலை மூழ்கடிக்கப்பட்டது வரையும் ஓகே. இப்போ இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கடலில் மூழ்கடிப்படுவாங்க பட்டாங்க, ஸோ ஓகே, கடல் அவங்க கடலில் ட்ரௌன் ஆயிட்டாங்க. பட் எப்படி முகமது அப்படின்னு ஒரு மனிதரால் அவங்க ப்ரிசர்வ் அவங்க வந்து பாதுகாக்கப்படுவாங்க? ஸோ அவங்க பின்னாடியும் வந்து அவங்க உடல் வந்து அப்படியே பத்திரமா இருக்கும்னு எப்படி அவங்களால சொல்ல முடியும்?
ஸோ இப்போது அதை இன்னும் அதை அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஃபிரௌனோட உடலை எப்படி அதுக்கு பின்னாடி இருக்க அதோட பிஹைண்ட் the scenes, அதாவது எவ்வளோ சயின்ஸ் அதில், எவ்வளோ சயின்ஸ் இருக்குது அதில். நான் முன்ன சொன்ன மாதிரி டீகம்போஸ் அந்த ப்ராசஸ் வந்து அது இவ்வளோ வருஷத்துக்கு ப்ரிசர்வ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது யாருக்குமே தெரியாதது ஒரு விஷயத்த ஈஸியாக சொல்லிட்டு போனாங்க அவங்க. ஸோ அதனால் குரான் இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒவ்வொன்றா இப்போது ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க சயின்டிஸ்ட். ஏன்னா இந்த டெக்னாலஜி வந்து அதான் இப்போ இருக்க டெக்னாலஜி தான் ஈஸியாக ப்ரூவ் பண்ண முடியுது. அப்போ யாராச்சும் நினச்சிருப்பாங்களா அந்த காலத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி ஏதோ சொல்கிறாங்க, அது ஏதோ மூழ்கடிக்கப்படுவாங்களா, அதுக்கப்புறம் ப்ரிசர்வ் பண்ணுவாங்களா என்ன, யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அது ஒவ்வொன்றா ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்குது. இந்த குரானை நீங்கள் படிங்க. உங்களுக்கு குரான் தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்பளிப்பாக தரப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.